வணக்கம் ஜோதிட நண்பர்களே, வரும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு பிறக்க போகுது. இந்த ஆண்டுல ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அமைதியான, பொறுமையான மற்றும் கடினமாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க எல்லா விஷயங்களையும் பாத்தீங்கன்னா பாதுகாப்பை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கலைத்திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். இந்த விஸ்வாவசு ஆண்டுல பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் பத்தாம் வீட்லயும், கேது பகவான் பாத்தீங்கன்னா நான்காம் வீட்டிலையும், குரு பகவான் பாத்தீங்கன்னா இரண்டாம் வீட்டிலையும், சனி பகவான் பாத்தீங்கன்னா பதினோராம் வீட்டிலையும் அமைய போகிறாங்க. இதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு அமையும் சொல்லலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அமைதிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். பத்தாம் வீட்டுல ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா குடும்பத்துல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கேது பகவான் உங்களுக்கு நாலாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா வீட்டு விஷயங்கள்ல அதிக கவனம் எடுத்துக்கொள்வதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குடும்ப உறவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்பம் ரீதியாக உங்களுக்கு மன அமைதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. குடும்ப நபர்களுடன் பாத்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் அதிகமாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். தொழில் ரீதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கும் சொல்லலாம். குரு பகவான் ரெண்டாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால நிதி வளம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். புதிய கூட்டு தொழில்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். சனி பகவான் பதினோராம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா நீண்ட கால முதலீடுகள்னால உங்களுக்கு அதிக லாபங்கள் கண்டிப்பாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். ஆனா ராகு பகவான்னால உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் ஏற்படும், இல்லைன்னா தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. பொறுமையாக இருந்து புதிய முயற்சிகள் செய்யும் போது ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். வேலை ரீதியாக பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் காலகட்டமாகவே அமையும் சொல்லலாம். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற காரணத்தினால பதவி உயர்வுகளோ சம்பள உயர்வுகளோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் வேலை ரீதியாக நிச்சயமாகவே அமையும். சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிற காரணத்தினால கடுமை உழைப்பு எந்த அளவுக்கு நீங்க போடுறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம். இருந்தாலும் ராகு பகவானின் தாக்கங்கள் உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால சில சவால்களும் வேலை ரீதியாக நிச்சயமாகவே அமையக்கூடும். நேர்மையாகவும் பொறுமையாகவும் இந்த காலகட்டம் நீங்க இருந்தீங்கன்னா சிக்கல்களை கண்டிப்பாகவே தவிர்த்து வெற்றிகளை நீங்க கண்டிப்பாகவே பெற முடியும். நிதி ரீதியாக இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகவும் சாதகமாகவே இருக்கக்கூடும். ராகு பகவான் ரெண்டாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால நிதி வளம் உங்களுக்கு கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும். புதிய வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். பாதுகாப்பான முதலீடுகள் நீங்க செய்யும் போது வெற்றிகள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும். சனி பகவான் பதினோராம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால நிச்சயமாகவே நீங்க நீண்ட கால முதலீடுகள் செய்யும் போது அதுக்கேற்ற லாபங்களை கண்டிப்பாகவே பார்க்க முடியும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா பொதுவாகவே சிறப்பாகவே இருக்கும் சொல்லலாம். ஆனால் கேது பகவான் நாலாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. மன அழுத்தங்கள், உடல் சோர்வுகள் கண்டிப்பாகவே வரக்கூடும் சொல்லலாம். உடல் உழைப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே தேவைப்படும். மன அமைதிக்காக கோவிலுக்கு சென்று வர்ற வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே அமையக்கூடும். சனி பகவான் பதினோராம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே வரக்கூடும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கவனம் எடுத்துக்கொள்வது அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குரு பகவான் ரெண்டாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சிகளை பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். குழந்தைகளுக்காக நேரம் செலவிடு இந்த காலகட்டம் நிச்சயமாகவே நீங்க செஞ்சுக்கிட்டு வருவீங்க. பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாகவே இருக்கும். ராகு பகவான் பத்தாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால தொழில் ரீதியாக உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. கேது பகவான் நாலாம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால பாத்தீங்கன்னா வீட்டை சுத்தி பயணங்கள் உங்களுக்கு மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. புனித திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் ரிஷபராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் சொல்லலாம். சனி பகவான் பதினோராம் வீட்டுல இருக்கிற காரணத்தினால நீண்ட பயணங்கள்னால உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க பாதுகாப்பு செய்யறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். திட்டமிட்டு செயல்படுறதும் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், வணிகம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், நிதி நிலை சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், பயணம் போன்ற விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் மற்றும் சனி பகவானால் இந்த காலகட்டம் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம்.
பொறுமையாகவும் நேர்மையாகவும் இந்த காலகட்டம் நீங்க செயல்படும் போது சிக்கல்கள்ல இருந்து தவிர்த்து வெற்றிகள் நீங்க கண்டிப்பாகவே பெற முடியும். ரிஷபராசிக்காரங்க குழந்தைகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே இருக்கும். புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள்னால உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். விளையாட்டு துறையில இருக்கிற மாணவர்களும் ஆராய்ச்சி துறையில இருக்கிற மாணவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகளை போறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை கண்டிப்பாகவே நீங்க பார்த்துக்கிட்டு வர முடியும். சில ரிஷபராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா பொன், பொருள், ஆடை, ஆபரணம் சேர்க்கும் யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போடுற யோகங்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே அமையும் சொல்லலாம். தங்கம் போன்ற விஷயங்கள்ல நீங்க முதலீடுகள் செய்யும் போது அதுக்கேற்ற லாபங்களை கண்டிப்பாகவே ரிஷபராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும். உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். வயதுல மூத்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பான கவனம் கண்டிப்பாகவே நீங்க எடுத்துக்கொள்ளணும். பொதுவாகவே இந்த தமிழ் புத்தாண்டுல பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். கிரகங்களின் பார்வைகளும் ராகு பகவான் பத்தாம் வீட்லையும், கேது பகவான் நான்காம் வீட்லையும், குரு பகவான் பாத்தீங்கன்னா இரண்டாம் வீட்லையும், சனி பகவான் பதினோராம் வீட்லையும் இருக்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக நன்மைகளும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே அமைத்து கொடுக்கும். இந்த காலத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாகவே ரிஷபராசிக்காரங்க பார்க்க முடியும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து பலன்களும் பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாழ்க வளமுடன்.